இல்லை, ஆசினியோட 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 சைக்கிளில் ஏறி போகிறோம். சைக்கிளில் போகிறோம்.
ரன்னிங்ல
போ ஆசினி, எதுக்கு நிற்கிற? கிரவுண்டை காமிப்ப ஃப்ரெண்ட் பார்க்குறாங்க, வீடியோ காமிக்கும் கிரவுண்டை.
தள்ளு
போ போ போ, கமான் போ.
அது தள்ளு தள்ளு
வண்டி ஓட்டு தானே, என்னடி ஓட்டுற?
தள்ளு கொஞ்சம் தள்ளு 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 அப்படி
நான் எப்படி தள்ளுவேன்? பின்னாடி உட்காந்து. ம் போ போ போ.
இருங்க கொஞ்சம் தள்ளு.
ம் போ போ.
ஏ குட்டி நாயே வா.
இங்கே பாருங்க நாய், ஓடியா.
அம்மா இங்கே பாரு,
தாய் நாய் நிறைய இருக்குது. வா, இங்க பாருங்க குட்டி நாய. இந்த ஒரு குட்டி நாய், ஓடியா. ஹை ஹை, ஓடியா. எங்க அது?
நான் பிடிச்சிட்டார புடி.
அவங்க உங்களுக்கு கிரவுண்டை காமிக்கிறேன். குட்டி நாயெல்லாம் இருக்கு. அதோட தாயோட குட்டி நாய், எங்க குட்டி நாய் கிடையாது. இப்போ நான் நேராக கிரவுண்டுக்கு தான் நடக்கிறேன். இது வந்து அவங்க வேலை பார்க்குற இடம். இங்கே வந்து நாலு மணிக்கு மேலே தான் அலோடு. ஏன்னா இங்கே விளாடுவோம் நாங்கள்லாம், விளாண்டு போயிட்டோம். இங்கே பாருங்கள், வாக்கிங்லாம் போகிறாங்க, வாக்கிங்லாம் போகிறாங்க பாருங்கள். இங்கே பாருங்க, முள்செடி காடாக இருக்குது. பாதையை அடைச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸு, பாம்பு வருதுன்னு. அப்பா எவ்வளோ பெரிய காடு இதுதான் என் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் கிரவுண்டு பாருங்கள். வியூவை சுற்றி காமிப்போம். இங்கே பாருங்கள், கோல் போஸ்ட்டு கம்பி தெரியுதா? பாருங்க, கோல் போஸ்ட் கம்பி தெரியுது. கோல் போஸ்ட் கம்பியை பார்த்தீங்கன்னா அரண்டு பாருங்க, இங்கே இருக்க கோல் போஸ்ட் கம்பி இந்த ஒன்று. நான் இங்கேருந்து உங்களை நடந்து காமிக்கிறேன் எவ்வளோ தூரம். கரெக்டாக நேர் நேராக நடந்து காமிக்கிறேன். கீழே உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, ஹைட்டாக பாருங்க கம்பி. உங்கள் ஊர்லலாம் இப்படி கிரவுண்டு இருக்குமா? பாருங்க கிரவுண்டு. வாக்கிங் போகிறாங்க பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கும். இப்படி சுற்றியே வரணும். அந்த கம்பி தெரியுதா? கோல் போஸ்ட்டு கம்பியை சுற்றியே வரணுங்கிட்டு உங்களுக்கு நடந்து காமிக்கிறேன் கீழே எவ்வளோ தூரம். கரெக்டாக அதுக்கு நேராக போயிட்டுருக்கு. கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், இந்த கம்பி கோல்ட் போஸ்ட்டு எவ்வளோ தூரம் இருக்குது.
பாருங்க அவர் எவ்வளோ தூரம் நடக்கிறாப்புலன்னு. கோல் போஸ்ட்டு கம்பி எவ்வளோ தூரம், இவ்வளோ தூரம் கோல் போஸ்ட்டு கம்பி பாருங்க எவ்வளோ தூரம்னு. ஏன் கோல் போஸ்ட்டு கம்பி இங்கேருந்து அவ்வளோ தூரம் பாருங்க. அந்த ஒரு பில்டிங் இருக்கா, அங்கேருந்து இவ்வளோ தூரம். ஏங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு வாக்கிங் போய் காமிக்கிறேன், வாக்கிங் போய் காமிக்கிறேன். நான் நடக்கிறேன் வாக்கிங். சரி ஃப்ரெண்ட்ஸ், வா எவ்வளோ தூரம் நடக்க வேண்டியதாக இருக்கு. சரி வாங்க நம்ம போவோம், இருட்டாயிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடியோலாம் போடுறோம், யாரும் லைக்கு சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டீங்க. பிடிச்சிருந்தா பண்ணுங்க, இல்லை லைக்காச்சும் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க இருட்டாயிடுச்சு, லைட்டெல்லாம் போட்டார். கேமரா இருக்குது பாருங்க, கேமராலாம் இருக்குது, கேமராலாம் இருக்குது. இங்கேருந்து அவ்வளோ தூரம் நடக்கலாம். அதுதான் வெளியே போகிற ரூட்டு. என் தங்கச்சி பாருங்க ரவுண்ட் அடிச்சு வர.
இங்கே பாருங்கள், இங்கிட்டும் போகலாம். இங்கிட்டு போனால் ஹாஸ்டலு ஃப்ரெண்ட்ஸ். நேராக இந்த I T government hostel, government hostel. இது ஆடி ஆஃபீஸ் கவர்மெண்ட். பைக்கெலாம் நிப்பாட்டி ஏதோ பண்ணுவாங்க. இது பைக்குக்கு ஏதோ வாங்குறாங்க.